பார்த்தீங்கன்னா கல்லணை பள்ளி கிட்ட நிற்கும், ஸ்கூல் கல்லணை ஸ்கூல் கிட்ட நிற்கும். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது குன்னத்தூர் ரோடு. இந்த ரோட்டில் வந்து வெள்ளம் அதிகமாக போய்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட மின்சாரம் அது இது எல்லாமே இருக்குது. குன்னத்தூர் வழியாக போகக்கூடிய ரோடு வந்து தடைபட்டிருக்கு. இந்த பகுதியில் நிறைய வீடுகள் இருக்குது. அந்த வீடுகளுக்குள்ளே எல்லாமே வெள்ள நீர் புகுந்துருக்கு. அந்த இடத்த நோக்கி நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். இப்போது நம்ம அந்த பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது வந்து குன்னத்தூர் பகுதி, குன்னத்தூர் போகிற சாலை. இந்த சாலையில் தான் வந்து இப்போ வந்து வெள்ள நீர் புகுந்துருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்க எல்லா வீட்டுக்குள்ளேயுமே தண்ணி போயிருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் பாருங்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் போகிற சாலையில் இருக்கக்கூடிய நம்ம கல்லணை ஸ்கூலுக்கு அருகே இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல தான் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வெள்ளம் போயிருக்கு. இப்போ நம்மளால் நடந்து கூட போக முடியலை. இந்த இடத்துல தண்ணி அதிகமான இழுப்பு இருக்கனால தண்ணி அதிகமாக போய்கிட்டு இருக்குது. இந்த வீடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீரில் வெள்ளம் சூழ்ந்துருக்குன்னு தான் சொல்லணும். அந்த பகுதி மக்களும் வந்து ரொம்ப ஒரு சிக்கலாக தான் இருக்காங்க.
பைக் வரான்.
இது ஒரு மெயினான ஒரு வழின்னு சொல்லணும். இந்த வழியாக தான் வந்து சிட்டிக்குள்ளே வர்றதுக்கு, அதாவது புறநகர் பகுதியான குன்னத்தூர்ல இருந்து வர்றதுக்கான மெயின் சாலையே இதுதான். இந்த வழியில் இருக்கக்கூடிய இந்த தண்ணி பிரச்சனை அவ்வளோ இருக்கனால இந்த வழியாக மக்கள் வந்து வேறு வழி இல்லாமல் வந்து போய்கிட்டு இருக்காங்க தற்போது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு தெரு. இந்த தெருக்குள்ளே தண்ணியை வந்து அடித்து போய்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஏகப்பட்ட வீடு இருக்குது. மக்கள் இங்கே வசிக்கிறாங்கன்னு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், எல்லா வீட்டுக்குள்ளேயுமே தண்ணி ஃபுல்லாக போயிருக்குது. கேட்டை அடைச்சி வச்சுட்டு மக்கள் வந்து என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் நிற்காங்க. நம்ம இப்போ நிற்கக்கூடிய இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா டவுன் பகுதி. டவுன் பகுதியில் தான் வந்து அதிகமான வெள்ளம் வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கு.
நெல்லை டவுன் பகுதிகளில் வீடுகளுக்குள் புகுந்த வெள்ளம், சாலையில் பெருக்கெடுத்து ஓடும் நேரடி காட்சிகள். வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் தவிக்கும் மக்கள். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பழைய துணிக்கடை இருக்குது. இந்த துணிக்கடையில் பாருங்கள், அவங்க வந்து வெள்ளம் வராமல் இருக்கிறதுக்கு பல்வேறு தடுப்புகளை ஏற்படுத்தி வச்சு கடைக்குள்ளே தண்ணி வந்துடக்கூடாதுன்னு ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. என்ன செய்வது என்று அறியாமல் மக்கள் வந்து வெள்ளம் போய்கிட்டு இருக்கு. மக்கள் வந்து நினைவாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்யன்னு தெரில. ஏன்னா தண்ணி வந்துருச்சு. வீட்டுக்குள்ளே, வீட்டு வாசலில், வீட்டுக்குள்ளே கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லலாம் தண்ணி வந்துருச்சு. என்ன செய்யன்னு தெரியாமல் மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு நிற்காங்க. வாய்க்காலில் போகிற தண்ணி வந்து இன்றைக்கி நம்ம வீட்டு தெருவில் போய்கிட்டு இருக்கு. என்ன செய்யன்னு தெரியாமல் மக்கள் வந்து பரிதவிச்சு போய் நிற்காங்க. இப்போ இந்த ஏரியா, அந்த பகுதியிலலாம் வந்து இந்த தண்ணி வடிஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல. ஒருவேளை இந்த தண்ணி இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா சாப்பிட்றதுக்கு கூட சாப்பாடு இல்லாமல் இந்த மக்கள் தவிக்கிறதுக்கான பிரச்சனைகள் வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பெரிய பிரச்சனைன்னா இது வந்து சுத்தமான நீரும் இல்லை. பார்த்தாலே தெரியுது நமக்கு வந்து ஒரு கழிவு நீர் கலந்த தண்ணியாக தான் இருக்குது. இதனால் வந்து நோய்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் எடுத்திருக்கு. பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சுருக்கு. ஆனால் அதையும் மீறி வெள்ளம், இயற்கை பேரிடருங்கிறது வந்து நம்ம எதையுமே வந்து முன்கூட்டி கணிக்க முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா குன்னத்தூர் போகிற வழி, கல்லணை ஸ்கூல் கிட்ட. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமாக தண்ணி போய்கிட்டு இருக்கு. மக்கள் வீட்டில் வந்து உள்ளே இருக்காங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு எந்த உதவியும் கிடைச்ச மாதிரி தெரியல.
நெல்லை டவுன் பகுதியில் வீடுக்குள் புகுந்த வெள்ளம். சொல்லு. வார வார. நெல்லை டவுன் சொல்லு. நெல்லை டவுன் பகுதியில் வீட்டுக்குள் புகுந்த வெள்ளம். அடுத்த ஒரு ரெண்டு அடுத்து
நெல்லை டவுன் குன்னத்தூர் சாலை முடங்கியது. இந்த குன்னத்தூர் சாலை பகுதியில் இருக்கின்ற இருபுறம் இருக்கின்ற வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்திருக்கிறது. நெல்லை புறநகர் பகுதியிலிருந்து நகரப் பகுதிக்குள் வருவதற்கான முக்கிய சாலையாக இந்த குன்னத்தூர் சாலை காணப்படுகிறது. இந்த குன்னத்தூர் சாலையில் தற்போது வெள்ளம் சூழ்ந்து போய்கொண்டிருப்பதால் இந்த பகுதியின் வீடு அருகே உள்ள வீடுகளுக்குள்ளும் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. அதனுடைய நேரடி காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம்.
வீட்டினுள் பொருட்களை அப்புறப்படுத்தும் பணி. ஹலோ.